உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து 9 மாதங்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வேளையில் இஸ்ரேல் முதன்முறையாக இஸ்ரேலுடைய IDF IOF இராணுவ படையை சார்ந்தவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய பலவீனத்தை இன்னைக்கு வெளிப்படையாக ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. மறுபக்கம் முஹர்ரம் மாசத்துல இந்த ஆஷுராவுடைய நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நாம் இதே ஆஷுராவுடைய இந்த செயலை சியாக்களுடைய வழிபாட்டு தலங்களின் வழியாக அவர்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடிய சமயத்தில் பல்வேறு தீவிரவாத தாக்குதல்கள் இன்றைய தேதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் டொனால்டு ட்ரம்ப்புக்கு எலான் மஸ்க் உதவி செய்வதற்காக முன் வந்திருக்கிறாரு, பல பில்லியன்களை இறைக்க தயாராக இருக்காருங்கிற செய்தி வருது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய ஈலட் நகரத்துக்குள்ள பல்வேறு உளவாளிகள் உள்ளே போயிட்டாங்க, போராளி குழுவை சார்ந்தவர்கள்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈலட் நகரம் எல்லாமே வெறிச்சோடி காணப்படுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் கடந்த 13ஆம் தேதி காசாவில் குறிப்பாக அல் மஹாசி மற்றும் கான்யூனிஸ்ட் மத்தியில் இருக்கக்கூடிய கூடாரத்தின் மேலே இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு தாக்குதல் நடத்துச்சு. அன்றைய தேதியில் 100, 200 என்று இருந்த இறப்பு விகிதம் என்பது இன்னைக்கு இடிபாடுகளை எல்லாம் நீக்கி அங்கே இருக்கக்கூடிய ஜனாசாக்களை எடுத்து பார்க்கக்கூடிய சமயத்தில் கிட்டத்தட்ட 400 உடல்களை காசாவுடைய சிவில் டிஃபென்ஸ் அமைப்பை சார்ந்த அந்த குழுவை சார்ந்தவர்கள் எல்லாமே எடுத்து அதனுடைய விவரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையில் இந்த 400 பேர் இழப்பு என்பது இன்னைக்கு காசாவுக்கு ஒரு மிகப்பெரிய சோக சூழலாக காணப்படுகிறது. அன்று அனுதினமும் அங்கே வந்து இறப்பு விகிதம் என்பது கூடிட்டு தான் இருக்குது, குறையில. ஆனால் உலக நாடுகள் அல்லது சர்வதேச அமைப்புகள் இதை உடனடியாக நிறுத்துவதற்கான எந்த வேலையும் செய்யலை அப்படிங்கிறதான் எதிர்ச்சியாக நம்ம நாளைக்கு பார்க்க முடியுது. அடுத்து வந்திருக்கக்கூடிய செய்தி, இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து 2 செய்திகள் வந்திருக்கு. இரண்டுமே இஸ்ரேலுடைய இராணுவம் தங்களது இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு குறைபாடு மற்றும் தங்கள் கீழே வந்து எல்லாமே குறைபாடாக இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நீதிமன்றத்திட்டே சொல்லிருச்சு. குறிப்பாக இஸ்ரேலுடைய IOF இராணுவ தலைவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய நீதிமன்றத்திலே சொல்கிறாங்க, எங்களிடம் மெர்குவா டேங்க் எதுவுமே கிடையாது, எல்லா மெர்குவா டேங்கும் உடைந்து சின்னாபின்னமாய் அழிஞ்சு போயிருச்சு. இது எல்லாமே யார் எடுத்து வெளியே வர்றாங்கன்னா எடியோத் எஹர்னோத் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பத்திரிகை மற்றும் ஹீப்ரூ நியூஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை தான் வெளியேறாங்க. ஸோ அந்த செய்தியில் இப்படி தான் வருது, எங்களிடம் எந்த மெர்குவா டேங்கும் கிடையாது, இருக்கக்கூடிய எல்லா மெர்கவா டேங்குகளும் மேக்சிமம் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. வெளியிருந்து மெர்கவா டேங்குகளை உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பும் கிடையாது. இருக்கக்கூடிய மெர்கவா டேங்கையும் சரி பண்ண முடியாது. அதே போல் இராணுவ துருப்புகளுடைய பற்றாக்குறை இங்கே அதிகமாக இருக்குது. இவ்வளவு இக்கட்டான சூழல்ல ஒரு இரண்டாம் முனை போராக ஹிஸ்புல்லாவோட போர் செய்வது அறிவு சார்ந்த விஷயம் கிடையாது. அது நமக்கு தான் ஆபத்தான விஷயம். இது நம்மை மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இஸ்ரேலுடைய அழிவை நோக்கி கொண்டு செல்லும் சொல்லிட்டு இன்னைக்கு IOF இராணுவத்தை சார்ந்தவர்கள் நீதிபதி முன்பாகவே இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க, பேசியிருக்காங்கிற செய்தி வருது. மறுபக்கம் இதே IDF இராணுவ தீவிரவாத துருப்புகள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நெத்தன்யாகு தான் காரணம் அப்படிங்கிறாங்க. எகிப்துடைய எல்லை ஓரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் உடனடியாக நாங்கள் இங்கிருந்து வெளிவர தயாராக இருந்தோம். அமைதி பேச்சுவார்த்தையை ஹமாஸ் முன் வச்சிச்சு, அது நெத்தன்யாகு ஏற்றுக்கலை. அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். அது ஏற்றுருந்துச்சுன்னா இடைக்கால போர் நிறுத்தம் என்பது இரண்டாம் முறையாக நடந்திருக்கும். இரண்டாம் முறையாக ஏன் இவ்வளவு காலம் நடக்கலை அப்படின்னா நெத்தன்யாகுடைய பிடிவாதம் தான் சொல்லிட்டு இன்னைக்கு IOFஐ சார்ந்தவர்கள் எல்லாமே அமெரிக்க ஊடகத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து எகிப்து மற்றும் பலஸ்தீனுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பார்டரில் நிற்கக்கூடியவர்கள். ஸோ இவர்கள் கொடுத்த பேட்டியும் இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படுது. மற்றொரு பக்கம் இஸ்ரேலில் அந்த நாட்டுடைய சொந்த மக்களே இன்னைக்கு வந்து நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டத்தை கிட்டத்தட்ட 9 மாதங்கள் போர் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு அதிகமாக இந்த இஸ்ரேல் குடிமக்கள் மற்றும் இந்த பனை கைதிகளை பிடித்து சென்ற பனை கைதிகளுடைய உறவினர்கள் எல்லாமே இன்னைக்கு வீதியில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த அளவு விஷயம் கிரிட்டிக்கலாக போயிட்டு இருக்கு. அடுத்து இன்னைக்கு ஈலட் என்ற துறைமுகத்தை நோக்கி ஹிஸ்புல்லா மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. அதே போல கிரியாட் மோனாட் இன்றைய தேதியில காலையிலிருந்து கிட்டத்தட்ட 50 ராக்கெட்டுகள் கிரியாட் ஸ்மோனா என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய துறைமுகம் சார்ந்த இடங்களை நோக்கி ஹிஸ்புல்லா தரமாரியா தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. மறுபக்கம் ஈலட் துறைமுகம் இருக்குல்ல, அந்த துறைமுகம் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதாவது ஈலட் துறைமுகத்துடைய நிர்வாக தலைவர் சொல்றாரு, கடந்த 9 மாதங்கள்ல ஒரே ஒரு கப்பல் மட்டும்தான் இஸ்ரேலுடைய கப்பல் எங்களுடைய துறைமுகம் வந்திருக்கு. துறைமுகம் வெறிச்சோடி கிடக்குது, வியாபாரம் இல்லாம மிகப்பெரிய நலிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும்னா, என்னடா அது எங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி தாக்குதலை மீறி ஒரு கப்பல் போயிருச்சா, அந்த கப்பல் ஏறா புர்றா அப்படிங்கிற மாதிரியும் இன்னும் கூடுதல் படைகளை இறக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தாட் வந்திருக்கும். ஸோ அந்த அளவு வந்து ஒரே ஒரு கப்பல் தான் போயிருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் 7க்கு அப்புறம் ஏதோ ஒரு வழியில் அது வந்து ரீச் ஆயிருக்கு. நான் சொன்ன மாதிரி ஜிப்ரால்டர் நீரிணை வழியாக கூடி அது போயிருக்கலாம், அல்லது வந்து வேறு சில நீரிணை வழியாக கூடி போயிருக்கலாம். ஸோ இந்த அளவு ஒரு கட்டுப்பாட்டில் வந்து ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் வச்சிருக்கிறாங்க. அன்சாருல்லாக்களுடைய நடவடிக்கை காரணமாகத்தான் இஸ்ரேலுடைய வீழ்ச்சி, மேற்குலகத்துடைய பொருளாதார வீழ்ச்சி என்பது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்குங்கிற விஷயத்த நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இந்த ஈலட் துறைமுகம் இருக்குல்ல, இதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய சோக் பாயிண்டாக நிற்குது. ஈலட் துறைமுகத்துக்குள்ள இருக்கக்கூடிய செக்யூரிட்டிக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு பயம் கலந்த நிலை உருவாகியிருக்கு. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய இரவு வந்திருக்கக்கூடிய செய்தி, ஜோர்டான் மற்றும் எகிப்துடைய எல்லை வழியாக பல்வேறு போராளி குழுக்கள் எல்லாமே உள்ளே போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அலர்ட் சவுண்ட் இஸ்ரேல் ஃபுல்லாக அடிக்குது. ஸோ அந்த மக்கள் எல்லாமே கடைகளை எல்லாம் மூடிட்டு, இருக்கக்கூடிய மாட்டுகளை எல்லாம் மூடிட்டு வீடுகளில் தஞ்சம் இருக்கிறாங்க. அந்த குழுவை சார்ந்தவர்கள் எத்தனை நபர் உள்ளே போயிருக்காங்கங்கிற தகவல் வரல. ஆனால் உடனடியாக எகிப்து ஜோர்டானுக்கு போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய எல்லை ஓரமான இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் முடக்கக்கூடிய வேலையில் இஸ்ரேல் ஈடுபடுது. குறிப்பாக 12 என்று சொல்லக்கூடிய நம்பர் வழியாக இருக்கக்கூடிய ஒரே தேசிய நெடுஞ்சாலை, அதாவது ஜோர்டான் எகிப்து அதை கனெக்ட் பண்ற மாதிரி பார்டர்ல இருக்கக்கூடிய அந்த சாலையை வந்து முடக்கிட்டாங்க. ஸோ இந்த அளவு ஒரு பயத்தோடு மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை இஸ்ரேல் செய்யுது. இதற்காகத்தான் ஹீப்ரு நியூஸ் பத்திரிகை இப்படி விமர்சனம் பண்ணி எழுதுது, இந்த பயம் உங்களுக்கு ஏன் இவ்வளோ நாள் இருக்குல்ல, அதை ஏன் நீங்கள் திரும்ப செய்றீங்க? அக்டோபர் 7லிருந்து நீங்கள் எந்த பாடத்தையும் படிக்கலை, மாறாக பயத்தை மட்டும் தான் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய சொந்த நாட்டு பத்திரிகை கூடிய ஹீப்ரு டைம்ஸை இன்னைக்கு செய்தி வெளியிட்டிருக்க அளவு இன்னைக்கு உளவாளிகள் எல்லாமே உள்ளே போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் சவுதி அரேபியாவுக்கு வெளிப்படையாகவே ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. சவுதி தொடர்ந்து அந்தரங்கத்துல இஸ்ரேலோட கள்ள உறவுல இருக்கு அப்படிங்கிறத ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் அடிச்சு சொல்றாங்க. தொடர்ந்து உதவி செஞ்சுட்டே இருக்கிறீங்க, இந்த உதவி முஸ்லீம் சமூகத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பெரிய துரோகமா இருக்குது, அதனால நிச்சயமாக உங்களுக்கு பல்லுக்கு பல் என்ற அடிப்படையில நீங்கள் செய்த குற்றத்திற்கு நிச்சயமாக நீங்கள் பாவத்தையும் தண்டனையும் அது அனுபவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் எச்சரிச்சிருக்காங்க. மேலும் கூடுதலாக சொல்றாங்க, இந்த சவுதி அரேபியா அமெரிக்கா எங்க கூட இருக்குங்கிற தெனாவட்டோடு திமிரோடு எங்களுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய சனாவுடைய துறைமுகத்தை விமான நிலையத்தை அடிச்சு தகர்க்கணுங்கிற ஒரு திட்டத்துல இருக்கிறீங்க. ஒருவேளை சனா நகரத்தை நீங்க அமெரிக்காவுடைய துணையோடு தாக்குதல் நடத்துனீங்கன்னா, மாறாக நாங்கள் உங்களுடைய துறைமுகமாக இருக்கக்கூடிய ரியாதுல இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட் விமான நிலையத்தை தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லக்கூடிய ஓப்பனாவே மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனம் பாருங்க எந்த அளவு இருக்குன்னு. தங்களது சொந்த மக்களை கொலை செய்வதை தாண்டி இராணுவ துருப்புகளையும் கொலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஹனிபல் டைரக்டர் சொல்லக்கூடிய திட்டத்தின் வழியாக ஹமாஸை சார்ந்த போராளிகளை யாராவது இந்த பணைய கைதிகளை பிடிச்சிட்டு போறாங்க அல்லது துருப்புகளை பிடிச்சிட்டு போறாங்கன்னா அந்த போராளி குழுவை சார்ந்த அந்த போராளியை கொள்வதோடு அங்கே கூட இருக்கக்கூடிய குடிமக்கள் அல்லது இராணுவ துருப்பாக இருந்தாலும் கொன்று சாகடிக்கணும், அதோடு சேர்த்து அந்த எதிரியை இறக்கணும் அப்படிங்கிறத ஹனிபல் டைரக்டர் திட்டம். ஸோ இந்த திட்டத்தை நீங்கள் அமல்படுத்தி பல துருப்புக்களை இஸ்ரேலுடைய இராணுவமே கொண்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது வேற விஷயம். இன்னைக்கு கண்மூடித்தனமாக ஒரு வேலையை பார்த்துருக்கு. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ரமல்லா ஒரு முக்கியமான நகரம், இங்கே இருக்கக்கூடிய பைத் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு கார் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த கார் வந்து கிட்டத்தட்ட பலஸ்தீன் கொடியெல்லாம் லோகோலா இருக்கிற மாதிரி இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு போல உடனடியாக சரமாரியான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் சில நபர்கள் இறந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது தான் தெரியுது அது தனது சொந்த நாட்டு இராணுவத்துடைய துருப்புக்கள் உள்ள போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவு கண்மூடித்தனமாக இன்னைக்கு ஒரு இனப்படுகொலையை வந்து இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியுது. அடுத்து ரஷ்ய தலைவர் புட்டினுடைய உயிருக்கு ஆபத்து. இன்னைக்கு உக்ரைன் இருந்து மிகப்பெரிய எச்சரிக்கை வந்திருக்கு, உங்களை விரைவில் கொல்ல போறோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை. இது வந்து கிவி, உக்ரைனுடைய தலைநகரம் கிவியில இருந்து அங்க இருக்கக்கூடிய உளவுத்துறையுடைய தலைவர் சொல்றாரு, உறுதிப்படுத்துறாரு, நிச்சயமாக ரஷ்ய தலைவர் புட்டினை நாங்கள் கொல்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. ஸோ இதற்கு பதிலளிச்ச ரஷ்ய தலைவர் புட்டின் அல்லது புட்டினுடைய அரசாங்க தரப்புல எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, we are ready to everything, எல்லாத்துக்கும் நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம், இந்த மாதிரி வார்த்தை வரும்னு எங்களுக்கு தெரியும், உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, ரஷ்ய தலைவர் புட்டினை உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, நெருங்கக்கூடிய முடியாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை திருப்பி பதிலாக கொடுத்துருக்கு. அடுத்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு எதிர்ச்சியான நிலையை பார்க்க முடியுது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இன்னைக்கு ஈரான் ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்கு. பிரிக்ஸ்ல யார் யார் உறுப்பு நாடுகளாக இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஆயில் மற்றும் கேஸ், நேச்சுரல் கேஸ், இயற்கை எரிவாயு மற்றும் எண்ணெய், இது எல்லாமே தங்குதடை இல்லாமல் இனிமேல் சப்ளை ஆகும்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவாதத்தையும் உறுதியும் இன்னைக்கு கொடுத்துருக்கு. ஸோ அந்தளவு பிரிக்ஸ் என்பது மிகப்பெரிய அளவில் நேட்டோவுக்கு இணையாக நேட்டோவை பீட் பண்ணும் அளவுக்கு இன்னைக்கு பிரிக்ஸ் வளர்ந்துட்டு இருக்கு. பிரிக்ஸில் பல்வேறு சின்ன சின்ன நாடுகள்லாம் சேர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு இந்தியா விஸ் ரஷ்யா உறவு என்பது மேம்பட்டு இருக்கிற. இந்திய தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு போனார், புட்டினை சந்திச்சு பல விஷயங்களை ராஜாங்க ரீதியாக பேசினார். ஸோ இந்த பேச்சுவார்த்தை எல்லாமே யூஎஸ்க்கு பிடிக்கல, அமெரிக்காவுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா நேட்டோ வந்து இணைந்து இருக்க வேண்டும் நேட்டோவோட இந்தியா, அது இல்லாமல் உக்ரைனுக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணுங்கிறதான் அமெரிக்காவுடைய ஆசை. இருந்த போதும் அதை கண்டனம் தெரிவிச்சுட்டு இன்றைய தேதியில ஒரு ஸ்டாண்ட் மாற்றி எப்படி சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா நீ வந்து ரஷ்யாவோட கூட்டணியில் இருக்கிற பல விஷயங்களை பேசிட்டு இருக்கிற, ஸோ உக்ரைனை குறித்து நீ அங்கே பேசு, ரஷ்ய தலைவர் புட்டினுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுங்க, உக்ரைனுடைய நிலைமை இன்னைக்கு என்ன போயிட்டு இருக்கு, அமைதிக்கான பேச்சுவார்த்தை எப்படி எடுக்கணுங்கிற மாதிரி இந்திய தலைவர் மோடி ரஷ்ய தலைவர் புட்டின் போய் பேசுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மறைமுகமான ஒரு அழுத்தத்தை கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து அமெரிக்க தரப்புல இருந்து சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. அடுத்து சீன தலைவர் ஜின்பிங் இன்னைக்கு வந்து ஹமாஸ் மற்றும் ஃபத்தஹ் இந்த இரண்டு அமைப்பையும் அழைச்சிருக்காரு. ஹமாஸ் ஃபத்தஹ், ஹமாஸ் என்ற அமைப்பு காசா பகுதியும், ஃபத்தஹ் என்ற அமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸ் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த போர்க்காலத்தில் இந்த இரண்டு நபர்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரு ஒருமித்த கருத்தோடு உருவாக்கணும்னு சொல்லிட்டு ரஷ்ய தலைவர் புட்டின் கொஞ்சம் காலங்களுக்கு மாதங்களுக்கு முன்னாடி தங்களது நாட்டுக்கு அழைச்சி சில பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தார். அதில் வெறும் ஹமாஸ் ஃபத்தஹ் மட்டும் இல்லாமல் இன்னும் சின்ன சின்ன போராளி குழுக்கள், ஹூதிகளுடைய தலைவர்கள், ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்கள், ஈரானுடைய IRGC தலைவர்கள் எல்லாமே கலந்துட்டாங்க. ஸோ அதே போல ஒரு ஈவெண்ட்டை இன்னைக்கு சீனா வந்து ஒரு அழைப்பு கொடுத்துருக்கு. சீனாவுடைய தலைநகரம் பெய்ஜிங்கில் வந்து வரக்கூடிய சில நாட்கள்ல அல்லது வாரங்கள்ல நிச்சயமாக இந்த ஃபத்தஹ் தலைவர்களுடைய மூத்த தலைவர்கள், ஹமாஸுடைய மூத்த தலைவர்கள் இருவரையும் அழைச்சு ஒரு சமாதான பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி இரண்டு பேரையும் ஒன்றாக்கி இந்த போர்ல வந்து ஒரு நல்ல நிலையை எடுத்து செல்லணும் அப்படிங்கிறது சீனாவுடைய ஒரு கணக்கா இருக்கு. அதற்கு பின்னாடி ஒரு அரசியல் கணக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறதான் நமது பார்வையா இருக்கு. அடுத்து இன்னைக்கு மொஹர்ரம் மாசம் அப்படின்னாலே நிச்சயமாக ஆஷுரா என்ற தினம் ரொம்ப முக்கியமான தினம். முஸ்லீம்கள் மத்தியில இந்த ஆஷுராவுடைய தினத்துல நபிகள் நாயகம் காட்டி கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையான செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா நோன்பு வைப்பது. பொதுவாக இந்த ஆசுரா தினத்துல ரமலானுக்கு முன்பு இருந்த காலகட்டங்களில், ரமலான் கடமையாக ஆக்குவதற்கு முன்பாக, அதாவது ரமலான்ல விரதம் இருக்காங்கல்ல, அதற்கு முன்னாடி காலங்களில் இந்த ஆஷுராவுடைய தினத்துல தான் நோன்பு வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆஷுராவுடைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எப்படி நோன்பு வைத்தாங்கன்னா, அதே காலகட்டங்கள் அதே நாளில் வந்து யூதர்களும் நோன்பு வைப்பாங்க, அதாவது பிறை 10ல் நோன்பு வைப்பாங்க. ஸோ இந்த பிறை 10ல் ஒரு நாள் மட்டும் நோன்பு வைப்பது என்பது யூதர்களுடைய வழக்கமாக இருக்குது. ஸோ நாம் மூசாவை அவர்களை விட அதிகமாக நம்ம காதல் பண்ணுறோம், நேசிக்கிறோம். அவர்கள் மூசாவுடைய ஓரிரு கொள்கையும் நம் வழித்தோன்றலாக இஸ்லாமாக வருகிறது. ஸோ அதனால அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் 10, 11 அல்லது 9, 10, அதாவது 10 என்பது மையமாக வைத்துக்கொண்டு 9, 10 அல்லது 10, 11 இந்த 2 நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த மிகப்பெரிய ஒரு நன்மையான செயல். அதை தாண்டி இந்த முஹர்ரம் மாசத்துல பெரிய வணக்க வழிபாடு என்பது பெரிதாக இல்லையாட்டியும் சின்ன சின்ன நமக்குண்டான, ஏன்னா இஸ்லாமிய மாதங்கள் 12 மாதத்திற்கும் 12 சிறப்பு இருக்கு. ஒவ்வொரு மாதங்களையும் ஒவ்வொரு நன்மையான செயல்கள் செய்வார்கள். ஆனால் அது ஒரு வழிபாட்டு ரீதியாக வரக்கூடிய, ஒரு கட்டமைப்பு ரீதியாக வரக்கூடிய இடத்துல இந்த நோன்பை தாண்டி பெரிய அமலாக எதுவும் பெருசா இங்கே பேசப்படலை. ஆனால் சியாக்களை பொறுத்தவரையும் அவர்கள் அதிகமாக ஹுசைனி ஹசனை கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கிறனால அவர்கள் இந்த இஸ்லாம் என்ற கொள்கைக்கு கொள்கை இஸ்லாம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய கொள்கைக்கு மாற்றாக இருக்கிறனால சில விஷயங்களை செய்கிறாங்க. ஸோ அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நம்ம போக விரும்பல. அது என்னென்ன வணக்க வழிபாடு, எப்படி அவங்கள அடிச்சுக்குவாங்க, இஸ்லாத்தில் இல்லாத விஷயத்தை அவங்க எப்படி செய்கிறாங்க, அது ஒரு நபர் ரெண்டு நபர் கிடையாது. சியாக்களை இன்னைக்கு உலகத்தில் லட்சக்கணக்கான நாடுகளில் இருக்கிறாங்க. சின்ன சின்ன நாடுகளில் சிறுபான்மையாகவும் பெரும்பான்மையாக லெபனான், ஈரான், ஈராக் போன்ற நாடுகள், ஓமன் போன்ற நாடுகள்ல இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் இந்த ஒவ்வொரு ஆண்டும் இவ்வளோ ஆண்டு காலமாக முஹர்ரம் பிறை 10ல் வந்து இந்த மாதிரி செய்வாங்க. 9, 10, 11 இந்த நாட்களில் வந்து பெரிய விழாக்களாக எடுத்து தங்களை அடித்து கொண்டு ஹுசைன் ஹுசைன் ஹுசைன்னு கத்துவாங்க, அந்த தியாகத்தை போற்றுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட செயல்பாட்டில் இருக்கிற இவங்க இந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய விழாக்களில் தான் இன்னைக்கு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. ஸோ அதை நம்ம பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒமன் நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒமனுடைய தலைநகரம் மஸ்கட் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஹுமைத் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல்ல இது போன்ற ஒரு திருவிழாவாக எடுத்துட்டு இருந்திருக்காங்க. திருவிழா போல தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும், ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. இப்படி கலந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நபர்கள் மத்தியில 2 துப்பாக்கிதாரிகள் உள்ள புகுந்து சரமாரியான துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறான். அதுல 700 நபர்கள் கலந்துருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட 20 பேர் பலியா இருக்காங்க. இன்னும் அக்யூரேட்டா வரல, 20 பேர் பலியானதான செய்தி தான் வந்திருக்குது. ஸோ இன்றைய தேதியில இந்த சியாக்கள் நடத்தக்கூடிய இந்த முஹர்ரம், இந்த ஆஷுராவுடைய தின இந்த நிகழ்ச்சியில பல்வேறு தீவிரவாத தாக்குதல் நடத்துவதை இன்னைக்கு வேற மாதிரி சில விஷயங்களா முடிச்சு போடப்படுது. இதுல ISIS உடைய செயல்பாடு இருக்கு, மொசாதுடைய செயல்பாடு இருக்கு, CIA உடைய செயல்பாடு இருக்குது. ஈரான் இன்னைக்கு வந்து பலஸ்தீனுக்கு உதவக்கூடிய நிலையில இந்த ஆஷுராவுடைய தினத்துல மக்கள் கூடுவாங்கன்னு தெரிஞ்ச சில அட்டாக்கும் நடந்துட்டு இருக்கு. ஆனா இது மேற்குலகம் எப்படி டைவர்ட் பண்ணுதுன்னா சியா சன்னி பிரச்சனையாக, அதாவது சியாக்களை விரும்பாத சன்னிக்கள் தான் உள்ள பூந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இது நடக்குது இல்லைன்னு சொல்லல. ஒரு சில இடங்கள்ல ஆப்கானிஸ்தான்ல இடையில சில சமயம் நடந்திருக்கு. அந்த சியா கொள்கையில அதிகமா இருக்கிற நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சன்னி கொள்கையில் இருக்கக்கூடியவர்களை விமர்சனம் பண்ணுவது, அல்லது சன்னி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடுகள்ல சியாக்கள் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து அவர்களை கில்ட் பண்ணுவது அல்லது தாக்குவது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பெரும்பான்மையாக மொசாது, ISIS தீவிரவாத குழுக்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்குது. இதன் மூலம் பெரிய அரசியல் ஆதாயம் அடையணும் அப்படிங்கிறது அவங்க நோக்கம். ஸோ ஒமன்ல இன்னைக்கு நடந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 20 பேர் பலி. ஈரான்ல இருக்கக்கூடிய ஹிராசிஸ் என்று சொல்லக்கூடிய இடம், இங்கே வந்து சா செகார் என்று சொல்லக்கூடிய மசூதி, இங்கேயும் வந்து இதே போன்ற வெடிகுண்டு வெடித்ததான சத்தம் கேட்டு மக்கள் அலறடிச்சு ஓடி இருக்கிறாங்க. இந்த செய்தியும் வருது. இதே போல UAE இதுலேயும் சில விஷயங்கள் அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஆஷுராவுடைய தினத்தில் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக சியாக்கள் தங்களுடைய இஸ்லாமிய கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு செயல் எடுத்து பெரிய வழிபாடாக அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேளையில இன்னைக்கு இந்த தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அப்ப கொள்கையை தாண்டி அவர்களுக்கு நம்ம வந்து அரணா நிற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது வந்து மிகப்பெரிய அபத்தமான விஷயம். ஒரு கோயில் திருவிழால, ஒரு சர்ச்சு திருவிழால என்ன நடக்கக்கூடாதோ அது அங்கே நடந்துருச்சுன்னா நம்ம என்ன விதத்தில் போய் அங்கே நின்று குரல் கொடுப்போமோ அதே போன்ற நிலையில தான் இன்னைக்கு நம்ம பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் நம்ம அவனும் ஒரு களிமா சொன்ன முஸ்லீம், கொள்கையால் வேறுபட்டு இருந்தாலும் அவனுக்கு நடந்த இந்த தாக்குதல் என்பது இந்த சியாக்களை ஒடுக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையோடு நடந்தாலும் சரி, அல்லது வந்து இந்த சியாக்களை வந்து மத்திய கிழக்கில் பெரிய டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒடுக்க நினைத்த மேற்குலகமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கண்டிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். ஸோ அந்த விதத்தில் இன்னைக்கு நிச்சயமாக கண்டிக்கத்தக்க ஒன்றாக காணப்படுது. மற்றபடி இன்னைக்கு ஒரு ஹிந்துக்கள் வழிபாட்டு முறையோ கிறிஸ்தவ வழிபாட்டு முறையோ நம்ம எங்கேயும் விமர்சனம் பண்றதில்லை. அதே மாதிரி சியாக்களுடைய வழிபாட்டு முறையை நம்ம விமர்சனம் பண்ணாமல் கடந்துட்டு போகலாம். ஆனால் அவர்கள் முஸ்லீம் என்ற நிலையிலிருந்து வரக்கூடிய சமயத்தில் அந்த கொள்கை ரீதியாக நீ முஸ்லீம்னு உன்னை அடையாளப்படுத்திக்கிட்டேன்னா உன்னுடைய கொள்கை என்ன, ஆசுராவுடைய தினத்தில் உன்னுடைய கொள்கை என்ன, முஹரம் மாசத்துல என்ன நாமல் நபிகளார் கற்றுக் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த கொள்கை ரீதியாக மாறுபட்டிருக்குமே தவிர அவர்களும் அடிப்படையில் முஸ்லீமாக இருக்கிறனால அவர்களுக்கு எழக்கூடிய இந்த அநீத விஷயத்துல நாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து அவர்களுக்கு குரல் கொடுக்கணும். மற்றபடி நம்ம டிபேட் விவாதம் செஞ்சு அதை நம்ம வந்து பார்த்துக்குவோம் சில கொள்கை விஷயத்தை. ஆனால் இந்த விஷயத்தை நம்ம வந்து உறுதுணையாக நிற்கணும், குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்து இறுதியாக இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் அதிரடிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. என்னன்னா, பலமுறை சொல்லியிருக்கு, இன்னைக்கும் சொல்லுது, ஜனநாயகத்தை நாங்கள் ஏற்கவில்லை, ஜனநாயகத்தை நாங்கள் நம்பவில்லை, மேற்குலகம் போலியாக உருவாக்கியதான் ஜனநாயகம், ஜனநாயகம் உள்ள நாடு எல்லாமே சுதந்திரம் பெற்றுருச்சா, அல்லது ஜனநாயகம் என்ற போர்வையில என்னென்ன அட்டூழியங்கள் இங்கே நடந்துட்டு இருக்குது, அதனால எங்களுக்கு ஜனநாயகம் கிடையாது, நாங்கள் எடுக்கவும் மாட்டோம். ஆப்கானிஸ்தான்ல தலிபான்களுடைய ஆட்சி இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக மேற்குலகம் இந்த ஜனநாயகத்தை எங்கள் மீது திணிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால இனிமேல் நீங்கள் மத்தியில் ஜனநாயகத்தை நீங்கள் திணிக்கவே முடியாது, அது எந்த வடிவிலும் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். ஸோ அப்போ நிச்சயமாக இந்த ஜனநாயகம் என்ற கட்டமைப்புக்குள்ள எவ்வளவு குளறுபடிகள் இருக்கு அப்படிங்கிறத ஆப்கானிஸ்தான்கள் புரிஞ்சு பேசியிருக்கிறாங்க. நாம் ஒரு ஜனநாயக நாடு, ஜனநாயகத்தை நம்புகின்றோம், ஜனநாயகத்தின் அடிப்படையில் போராடுகின்றோம், அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், அது நமக்கு தேவை இல்லைன்னு சொல்லலை. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரும் அதை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. ஆனால் இந்த ஜனநாயகம் எத்தனை பேருக்கு சரியான முறையில் பயன்பட்டு இருக்குது? ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஓட்டை உடைசல்கள் வழியாக இன்னைக்கு ஆதிக்க சக்திகள், குறிப்பாக பாஜக இந்துத்துவவாதிகள் எல்லாமே எந்த அளவு அவங்க எத்துமீறிட்டு இருக்கிறாங்க. ஒரு முஸ்லீமை பொது இடத்துல போட்டு அடிச்சு கொள்றான், ஜனநாயகம் என்ன சொல்லுது, அது அங்கே நிறைவேற்றப்பட்டிருக்குதா? அப்ப ஜனநாயக விளிம்புகளை இருந்து பார்க்கக்கூடிய சமயத்துல எந்த விஷயமும் ஜனநாயகம் என்ற அடிப்படையில் இங்கு நிலைநிறுத்தப்படுவது கிடையாது. மாறாக அந்த ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி இன்னைக்கு ஆதிக்க சக்திகள் நம்மை சுரண்டி கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. முடியறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் நோன்பு வச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். வைக்காத நபர்கள் பிறை 9 10 வைத்திருப்பீங்க. அப்படி 9 விட்டவர்கள் 10 11 வைங்க. நிச்சயமாக இந்த நோன்புல பரக்கத்திற்கு இது உங்களுடைய ஆரோக்கியத்தையும் உங்களுடைய நல்வாழ்வையும் மேம்படுத்தும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.